சுந்தரி மதுவத்தன் சபையா நாடி அமர்ந்த சுந்தரி மதுவாரே. சுந்தரி மாதி வித்தைய சமைய நாடி சுந்தரி மாதி வித்தைய சமைய நாடி வித்தைய சமைய நாடி. கந்த பெருகிய சுந்தரூபி, அந்த பெருகிய சுந்தரூபி, அந்த பெருகிய சுந்தரூபி கந்தமுராரி காரணியா.
ராணியம்மா கொஞ்சம் விளக்கமா எடுத்து சொல்லுங்க.
விளக்கம் புரிந்ததா? நாடுகள் என்பது 56 தேசம்.
56 தேசங்கள்.
இந்த 56 தேசத்துல முடிமுடிவானது எங்களுடைய பட்டணமோ கனகமாபுரி பட்டணம்.
56 தேசத்திலே உங்களுடைய பட்டணம் என்னம்மா?
கனகமாபுரி பட்டணம்.
கனகமாபுரி பட்டணம்.
கனகமாபுரி பட்டணத்தை நீதியோடு நேர்மையோடு அரசாட்சி செய்து வரக்கூடிய கனகமகாராஜன் இருக்கிறாரே, அந்த கனகமகாராஜனுக்கும்
செய்து வரக்கூடிய கனகமகாராஜன். சரிதா?
அந்த அம்மையார் இருக்காங்களே, கனகவல்லி இருக்கிறார்களே, இவர்களுக்கு நான் அந்த வீட்டுல வளர்ப்பு பிள்ளை போல வளர்ந்தாலும் அந்த வீட்டுக்கு ஒரு
ஆமா, கனகவல்லி. என்ன
வேலைக்காரி. வேலைக்காரி.
நானும் மகாராணி அம்மா வாட்டிக்கிட்டு நினைச்சுக்கிட்டு உம்மா அடி வாங்கிட்டு நிக்கிறேன். அடி சக்காலத்தி.
இல்ல இல்ல இல்ல, கொஞ்ச நேரம் நம்பா. உண்மைதான்.
நானும் மகாராணி அம்மா வந்து கேட்டு,
இல்ல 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 இல்ல, நீனும் வேலைக்காரி நானும் வேலைக்காரி.
நீனும் வேலைக்காரி நானும் வேலைக்காரி.
நாயை பார்த்திருக்கிறியா?
பாத்துருக்கேன்.
காரில போகுது நாய்.
ஆமா,
அது என்ன சாப்பிடுது?
பெடிகிரி சாப்பிடுது.
என்ன
பெடிகிரி
பெடிகிரி. நல்லா சொல்லு.
பிஸ்கெட்டு, பார்லேஜ் பிஸ்கெட் சாப்பிடுது.
மஞ்சள் தான் கொட்டுவேன். என்ன சாப்பிடுது அது?
பிஸ்கெட் சாப்பிடுமா?
அவர் என்ன சாப்பிட்றாரு அதை கொடுத்து வளர்றாரு. அதுக்கு பேர் என்ன? நாய் தானே.
நாய் தான்.
தெருவில் சோறு இல்லாத அலையுது, அது என்ன? அது என்ன நாய்?
தெரு நாய்.
தெருநாய். அது என்ன சாப்பிடும்?
பிய திங்கும்.
நாயா இருந்தாலும் தரமுள்ள நாயில கார்ல போற மாதிரி பால் பண்ணு சாப்பிடுற நாய் நானு. நான் பார்த்து உனக்கு சம்பளம் கொடுக்கணும். நீ வீதியில நரகளை தின்னுக்கிட்டாலே நாய்.
நான் அப்ப பிய திங்கிற நாய்.
நீனும் நானும் ஒன்னா சரியா எடை போடக்கூடாது.
நான் பிய திங்கிற நாய், நீ பிஸ்கெட் சாப்பிட்ற நாய்.
நீ தாண்டி சொன்ன, நீ தான் சொன்ன. நான் பேசிருக்கிற முதல்ல நீனும் வேலைக்காரி, அடிய சக்காலத்திங்கிட்ட யாரு வார்த்தை எடுத்தது?
இல்ல இல்ல இல்ல, நான் தான்.
அப்ப யார் தவறு?
ஏன் தப்பு தான்.
வேலைக்காரியா இருந்தாலும் கூலிக்காரியா இருந்தாலும் ஒரு மரியாதை கொடுக்கணுமா?
அப்படி அந்த கனக மகாராஜன் அந்த கனகவல்லி அம்மை இருப்பா. அந்த வீட்டில வேலைக்காரி சொன்ன, நான் யாருக்கு பிறந்தேன், என் தந்தையார் பெயர் என்ன, என் தாயார் பெயர் என்ன, ஏன் அந்த வீட்டில் நான் வேலைக்காரியை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும்? அதே கனகமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய அந்த கனகமகாராஜனுடைய தோட்டத்திலே தோட்ட வேலை பார்த்து கொண்டிருந்தவர் என் தந்தை பெயர்.
உங்க தந்தை
அவருக்கு பெயர் முனியன். என்ன பேரு?
முனிய.
அந்த தோட்ட வேலை பார்த்து கொண்டதுனால என் தந்தையாருக்கு பெயர் என்ன தெரியுமா?
என்ன?
தோட்டக்கார முனியன் என்று பெயர். எங்க அம்மா இருக்கிறாங்களே, அந்த கனகமகாராஜன் வீட்டில திறந்துருமாகத்தானே அந்த அம்மையார் இருக்கிறாங்களே, அந்த அம்மையாருக்கு தினந்தோறும் நந்தவனம் சென்று மலர் எடுப்பதும் சரந்தொடுப்பதும் அந்த அம்மையாருக்கு மாலையை கொண்டு வந்து கொடுக்கவும் பிள்ளையாருக்கு மாலை தொடுத்து கொடுக்கவும் இதே வேலை
உங்க அம்மா ஆமா இந்த வேலையை உங்க அம்மாவுக்கு.
எங்க அம்மாவுக்கு. அந்த நந்தவனத்திலே சென்று பூ எடுத்தனால கனகமகாராஜனும் கனகவல்லி வைத்த பேர் பூவாட்டிக்கு என்று பெயர்.
சரி, பூவாண்டுச்சு.
தோட்டக்கார முனியனுக்கும் பூவாட்டிக்கு ஆசைக்கருமைக்கு ஒரு ஒரு பிள்ளையா திறந்த பூமியில என் தாயுடைய கருவில் இருந்தா பிறந்து ஒரு பிள்ளையா பிறந்தா தாய்முகம் காணாத பிள்ளையும் மழைமுகம் காணாத பயிரோடு உலகத்துல சொல்லறா.
பிறந்து பிறந்தா சரிதான்.
நான் எல்லாருடைய இருந்தது பூமியில பிறந்தானா என் தாதி
யாருக்கு?
எனக்கு சல்லம்மா எனக்கு வல்லையாடிய என் தாதிமார்களம் இந்த பூமியில என்னைக்கு நான் பிறந்தானா அல்லால் முதலா தல கனக மகாராஜன் வீட்டில என் தாயாரு தந்தையாரு என்னை எடுத்து வளர்க்காமல் படிக்கு என்ன விட்டுட்டு எங்க போனாங்க திருமாரி அம்மா?
பிறந்தீங்களோ? ஆமாம். வணக்கம் படிக்கு எங்கம்மா?
அவரு பாட்டு மாதிரி தராரி குட்டி தாதி அவரு மாட்டு மாதிரி தராடியே என்னை விட்டு மண்ணில் சேர்ந்தாரம்மா. அவரு செத்து மறித்தாராடியே.
அவர் சிவசாமி சேர்ந்தார் அம்மா. இந்த பூமியில என்ன பெத்த தாய் தந்து இருந்திருந்தா ஒரு வீட்டில வேலைக்காரிய வேலை செய்யணும் எனக்கு அவசியம் கிடையாது. என்னைக்கு நான் குழந்தை பருவில பிறந்தானோ அன்னைக்கே என் தாயாரு தந்து இறந்த பிறகு அந்த கனக மகாராஜனு கனகவல்லி என்னை எடுத்து என்ன பெத்த பிள்ளைய போல என்ன பிரியமா வளர்த்தாரே என் தாய்மார் வளர்த்த பிள்ளை போல.
பிறந்தீங்களோ? இறந்த பிறகு எடுத்து
எனக்கு வல்லையோடி எனக்கு சொல்லாமான எனக்கு வல்லையோடி எனக்கு சொல்லாமான வல்லையோடி. அந்த வீட்டில எங்க அப்பா அம்மா இருந்திருந்தாலும் எனக்கு இந்த நிலைமை நேராது.
நேராதுமா.
என் தாய் தந்தை இறந்தவுடன் அந்த கனக மகாராஜனும் கனகவல்லி எடுத்து அவருக்கு பிள்ளை இல்லாத ஒரு தோஷத்தினால் என்னை பெத்த பிள்ளை மாதிரி அரவணைத்து எனக்கு சாப்பாடு கொடுத்து அவர் சாப்பிட்டதை போக அவர் என்ன சாப்பிடுகிறாரோ என்னை ஒரு வேலைக்காரியா நினைச்சது கிடையாது.
எடுத்து தேசத்தினால் அரவணைத்து கொடுத்து என்ன சாப்பிட்றாங்களோ நினைக்க மாட்டாங்க.
அந்த வீட்டு பிள்ளையா நினைத்து எனக்கு சோறும் பாலும் கொடுத்து என்னை நாலு மேனி பொதுமாத்தனை வளர்த்து எனக்கு அமர்த சுந்தரி என்று கனகமகாராஜனும் கனகவல்லி பேர் வைத்தார்கள்.
ஆ ஆ ஆ வளர்த்து உன் பேரு அமுக்கு சுந்தரி.
அமர்த சுந்தரி, அமர்த சுந்தரி.
அடே ஆய், அந்த பாப்பா பேரு அமுக்கு சுந்தரி.
அக்கா, இந்த மூஞ்ச பார்த்து ஏதோ மூஞ்சின்னு சொல்லுவாங்களா? முகரை பாரு, மூக்க பாரு, சீமெண்ண ஊத்துற புனலாட்டம்.
பிளேசர் முக்கு.
அமர்த சுந்தரி என்று பேர் நாமத்தை சூட்டி அந்த கனகமகாராஜனும் கனகவல்லி என நாலு மீன் பொதுமாத்தனை வளர்த்து என்ன பாடக ஜாலியில படிக்க வைத்தாலும் அந்த வீட்டுல காலால் இடக்கூடிய வேலைய கையால செய்யவும், தினந்தோறும் நந்தவனம் செல்லவா, மலராரதி எடுக்கவும், அந்த சரமா தொடுக்கவும், அந்த அம்மையருக்கு கொண்டு வந்ததை பூ மாலையை கொடுக்கவும், இதுதான் எனக்கு வேலை.
சூட்டி வளர்த்து ஆ ஆ வேலைய செய்யவும் செல்லவும் எடுக்கவும் தொடுக்கவும் கொடுக்கவும் உங்க வேலை.
வீட்டுல மற்ற நேரத்துல விட்ட கஞ்சிக்கும் ஊத்துற தண்ணிக்கும் பட்டி சாணிக்கும் தொட்டி தண்ணிக்கும் அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியா நான் இருந்தாலும் அந்த வீட்டுல அவங்க அதை நினைக்க கிடையாது.
ஆ ஆ தண்ணிக்கும் ஆ ஆ ஆ ஆ ஆ நினைக்கல.
நம்ம அப்பா அம்மா இல்லைன்னா அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியா நம்ம இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது கின்றியா நாளையில அவர் என்ன வீர என்ன வீர காரணமா, அவர் என்ன வீர என்ன வீர காரணமா, அந்த புறம் சென்று கனக மகாராஜனும் அந்த அம்மையாரும் இருந்தால் இந்த மாதிரி அமர்த சுந்தரி உங்க வீட்டு வேலைக்கார பொண்ணு வந்திருக்குன்னு சொல்லு.
ஆமா. ஆ ஆ ஆ. சரி. ஆ இருந்தால் ஆ உடனடியா சொல்றேம்மா.
ஏய், என் மனதில் நினைத்து எங்க அப்பா அம்மா நினைச்சு அழுதல்ல, அது ஏதோ அவங்கள்ட்ட சொல்லிடாத.
ஓ ஆமா, அவங்கள்ட்ட சொல்லல.
ஏன்னு சொன்னா அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது.
ஆ ஆமா,
உப்பு கொடுத்தவங்களையும் ஊறுகாய் கொடுத்தவங்களையும் கடைசி வரைக்கும் மறக்கக்கூடாது.
மறக்க கூடாது.
அதுதான் நன்றி.
ஆனா உங்க மகாராஜா அப்படியே சிரிச்சாருன்னா 32 பல்லு 4 பல்லு முன்னாடி தெரிஞ்சு.
அந்த பல்லாது தேவலாம், உன் மவரே இழிச்சுக்கிட்டு சொல்லாத.
தேவிமார்களா?
அல்லது மகாராஜா,
ஏம்மா
அமிர்த சுந்தரி
1 2 3 4 கரெக்டா இருக்கு.
அல்லது மகாராணி,
கண்ணே அமிர்த சுந்தரி.
வாழ் வாழ்.
உங்களுடைய மூவருடைய பாதத்துக்கா சருட சருட மகாராஜனே, சருட சருட மகாராஜனே, மகாராஜனே, மகாராணியே, உங்க தாளடிக்கு போட்டி செய்த மகாராஜா, தங்களுடைய பாதாரவிந்த கமல்களுக்கு உங்க வீட்டு
சுந்தரி.
ஆ அமிர்த சுந்தரி
அமர்ந்த சுந்தரி கோடான கோடி வணக்கம்.
தேவிமார்களா?
என்னங்க?
நான் இட்ட வேலையதனை தட்டாமல் செய்யும் தாதி தகுர்த்த தகுர்த்த இட்ட வேலையதனை தட்டாமல் செய்யும் தாதி தட்டாமல் செய்யும் தாதி வாரிலே வாழ்வாய் சொன்னனே அமர சுந்தரி, வாரிலே வாழ்வாய் சொன்னனே அமிர்த சுந்தரி.
நாங்கள் இடக்கூடிய வேலையை எந்த ஒரு தடையில்லாமல் செய்ய முடியினால் என்றென்றைக்கும் தீர்க்காயசமாக இருப்பாய்.
தடையில்லாமல்
100 ஆண்டு கால வாழ்க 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 வாழ்க.
வாழ்வாய் வளமோடு.
ஆசீர்வாதம் ஜியோ.
அம்மே
சொல்லுமா.
மகாராணி, மகாராஜா,
சொல்லுமா.
சுந்தரி,
எனக்கு வாழ்வீர் என்று வரம் கொடுத்தபடினால ஒரு புஜமெல்லாம் புரிந்து பார்த்தானே சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்துல உங்களிடத்துல ஒரு நாள் இல்லாம எனக்கு ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஆமா. கேளு கேளுமா.
கேளுமா.
மகாராணி, அங்க இல்லற தண்ணில இல்லற தண்ணில இல்லற தண்ணில அங்க இல்லற தண்ணில அங்க இல்லற தண்ணில அங்க இல்லற தண்ணில அங்க இல்லற தண்ணில சில்லற வேலைகளை செய்திருந்தவளை
கேள்விய கேளு, குமரிய கேளு. இல்லற தண்ணில சில்லற வேலைகளை செய்து இருந்தவளை.
அந்த தாலியால விட்டு இந்த தாலியால விட்டு இந்த தாலியால விட்டு தையால என்ன நீ சொல்லுமம்மா.
அடி தாலியார விட்டு, அடி தாலியார விட்டு தையால் அழைத்தது என்ன வந்து சொல்லும் அம்மா.
அப்படி கேளு.
எதற்காக அழைத்தீர்கள், என்ன காரணம்?
வேலைகளை தெரிவிக்க வேண்டும் அல்லவா?
இருங்க, ஏன் சொல்லுங்க.
தினந்தோறும் என்ன வேலை?
என் உனக்கு நந்தவனம் சென்று.
தினந்தோறுமாகத்தானே சென்று நந்தவனத்திலே மலராணி எடுப்பதும் சரந்தொடுப்பதும் தங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதும் எனக்கு வேலை.
ஆமா
உண்மைதானே?
ஆமா.
அதை தடையில்லாமல் அது.
ஏம்மா, இதுவரைக்கும் நீ சின்ன பிள்ளையாக இருந்தாய், அரண்மனையில இருந்தாய்.
ஆமா
இப்பொழுது உனக்கு ஒரு பருவ வயது வந்து விட்டது.
ஆமா
அதனால அரண்மனையில 4 பேர் வந்து போவாங்க.
ஆமா
அதனால நான் என்ன சொல்றேன், நந்தவனத்திற்கு சென்று பூக்களை பறித்து கொண்டு எங்களிடம் கொடுத்துவிட்டு மறுபடியும் நந்தவனத்துக்கு சென்று அங்கு உனக்கு ஓலை குடிசை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
ஆமா, சீக்கிரம்.
ஏற்கனவே உன் தாயார் தந்தை அங்குதான் தங்கி இருந்திருக்கிறார்கள்.
ஏனென்றால் அந்த நந்தவனத்துக்கு செல்லக்கூடிய நேரத்திலே வெயில் நேரம் வந்தாலும் அந்த குடிசையில தங்கிக் கொள்ளலாம்,
அதானே உண்மை,
ஆமா,
அதானே
மழை வந்தாலும் இந்த குடிசையில தங்கிக் கொள்ளலாம்.
உண்மை,
அப்படி சொன்ன பாரு.
சற்று நேரம் களையாறி விட்டு நான் வீட்டுக்கு வருவது.
ஆமா.
அதான்.
நந்தவனத்துக்கு சென்று மலரானதை எடுத்து கலை சோகம் வந்து ஓலை குடிசையில அறிவிட்டு சீக்கிரம் மலர் எடுத்து சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க நீங்கள்.
சீக்கிரமா.
தங்கள் வார்த்தையை நான் இதுவரைக்கும் தட்டியது கிடையாது.
ஆமாம்மா.
கிடையாது.
உண்மைதானே?
அப்படியே இருங்க.
ஆகட்டும்.
ஏன்னா